கொந்தார் குழல்வரி வண்டோ லிடுமியல் கொண்டேழ் இசைமருள குதலை மொழிந்தருள் கௌரி சுதந்தரி குமரன் இதம் பெறுபொன் செந்தா மரைக்கடம் நந்தா வனமுள செந்தூர் எங்குமுளான் திலக மயிலில் வரு குமரன் வரிசைபெறு சேவல் தனைப்பாட வந்தே சமர்பொரு மிண்டாகிய கய மாமுகனைக் கோரி வன்கோ டொன்றை ஒடித்துப் பாரதம் மாமேருவில் எழுதிப் பைந்தார் கொடு பல இராவணன் அன்பொடு பணி சிவலிங்கமதைப் பார்மிசை வைத்த விநாயகன் முக்கட் பரமன் துணையாமே. இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிறந்த பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிய பாடல்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து இந்த பாட்டில் எப்பயுமே விநாயகரை தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாட்டில் தாயை தான் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா மாதா பிதா குரு தெய்வம். மாதாவுக்கு அடுத்தது தான் பிதாவே, பிதாவுக்கு அடுத்தது தான் குருவே, குருவுக்கு அடுத்தது தான் தெய்வமே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எந்த இறைவனை எப்ப வேணா நீங்க கும்பிடலாம். ஆனா இந்த தந்தையும் தாயும் முன்னேறி தெய்வம். அந்த உங்களுக்கு கொடுத்த தந்தை தாயும் உங்களுக்கு பார்க்க முடியல அப்படின்னா அவுட்டு அப்படின்னு அர்த்தம். எந்த இறைவனும் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்க அப்படின்றது சத்தியம். இந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமாதேவி, அதாவது அவங்க வந்து பிரபஞ்சத்தின் நாயகி, சரிங்களா? பிரபஞ்சத்தின் நாயகின்றது வந்து அந்த அம்மா வந்து எக்ஸ்ட்ரீம் கான்சியஸ்னஸ், அதாவது பெருங்கருணை. நாம சொல்றோம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அந்த பெருங்கருணைன்றது உமாதேவி பார்வதி தாயாரை தான் சொல்றாங்க. சிவனும் சக்தியும் சேர்ந்தாதான் உலகம் வந்து ஒரு ஸ்டாட்டிக் ஒரு டைனமிக் இருந்தாதான் நம்மளால வந்து உலகம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த டைனமிக்னா என்னன்னா ஒன்று நவுந்துக்கிட்டே இருக்கணும். அந்த நவுந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சக்தி இந்த உமாதேவி தாயார், பார்வதி தாயார், சரிங்களா? இந்த அம்மா என்ன எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இயற்கையின் தெய்வம். இந்த இயற்கை முழுவதுமே அந்த அம்மா தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பார்வதி தாயார் எப்படி இருப்பாங்கன்னா, கூந்தல்னா நம்மள மாதிரி இந்த மனித கூந்தல் கிடையாது. பிரபஞ்சத்தின் நிறைய வேர் போகும் பிரபஞ்சத்துல. இப்ப நீங்க அந்த ஸ்பேஸ் அந்த போட்டோஸ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அப்படியே நிறைய போய்கிட்டே இருக்கும். அதுல நிறைய நட்சத்திரங்கள் மின்னும். அதை தான் இங்க வந்து பூன்னு சொல்றாங்க, சரிங்களா? பிரபஞ்ச நாயகிக்கு நம்மள மாதிரி கருப்பு கூந்தல், இந்த வாடுற மலர்லாம் கிடையாது. அந்த அம்மாவுக்கு வந்து என்றும் வாடாத மலர் அந்த அம்மாவுடைய கூந்தலே. இப்ப காளியெல்லாம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் உலகமே எனக்கு காளியா தெரிஞ்சுன்றார் இல்லைங்களா? அந்த அம்மாவை பத்தி தான் இங்க பேசுறாங்க. காளி, இந்த பரமேஸ்வரி, இவங்க எல்லாருமே வந்து இந்த உமாதேவி தாயார் அப்படி இருக்காங்க. இவங்களுடைய வல்லமை பெருமையானது, ரொம்ப பெருசு. இந்த அம்மாவுடைய வல்லமையெல்லாம் நம்ம வார்த்தையிலையோ நமக்கே தெரியாது, எப்படி சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்க இந்த உமாதேவி தாயாருடைய மகன் நம் முருகன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல பாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல பாடுறாங்க. திருச்செந்தூர் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, மலையில தான் ஒரு கோயில் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடல் அரிச்சு, இல்லை கடல் மட்டும் மேலாகி அந்த கோயிலும் கடலும் வந்து ரெண்டும் ஒன்னா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க. இந்த இடத்துல அந்த மலை எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. திருச்செந்தூர் மலை எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த மலை வந்து இது பிரபஞ்ச நாயகி அவங்களுடைய குழந்தையும் உக்காந்துருக்க தொட்டு அவ்வளோ அழகா இருக்குமா. என்னன்னா ஒன் டே வந்து 7 ஸ்வரத்துல பாடிட்டு கிடந்துச்சான். அடுத்தது அந்த மலை ஃபுல்லா மலர், மனமுள்ள மலர். ஏன்னா இவங்க 2 பேர் இருந்தால் கண்டிப்பா மனமுள்ள மலர் இருக்கத்தான் செய்யும். வளத்தோடும் அப்படியே அழகு அழகு பொருந்திய மலையாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி முருகனுடைய மழலை சொல் அங்க ஒலித்தது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து என்னன்னா பிள்ளையார சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் பாட்டு பிள்ளையார் வந்து யாரு? பிள்ளையார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருவார் நிறைய விஷயத்த. பெருசா அப்படியே பெருசா இருக்க விஷயத்த கூட அப்படியே கடுகு மாதிரி வந்து அப்படியே அசால்ட் தூக்கி போட்டு போயிடுவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. இந்த நம்மளுடைய விநாயகரை பத்தி அவருடைய பெருமையை சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தார். அவரை வந்து அவர் வந்து ரொம்ப ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாரு. அவரையே வதம் பண்ண நம்மளுடைய விநாயகருக்கு கஜமுகாசுரனாலதான் கஜானனன் அப்படின்னு பேர் வந்துச்சு ஃபர்ஸ்ட். அடுத்தது நம்மளுடைய ராவணர் இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணியிருப்பாரு, சிவலிங்கத்தை வாங்கிட்டு வந்திருப்பார் சிவன் கிட்ட இருந்து. வாங்கிட்டு வந்து அவர் ஒரு வேளை அதை கொண்டு போய் இலங்கையில வச்சு சாமி கும்பிட்டு இருந்தார் அப்படின்னா இன்னைய வரைக்கும் ராவணன் இருந்திருப்பாரு, நாமெல்லாம் அவருக்கு அடியில தான் இருந்திருப்போம். ஆனா நம்ம பிள்ளையார் நடுவுல போய் அங்க அந்த சிவலிங்கத்தை வாங்கி ராமேஸ்வரத்துல வச்ச தொட்டு தான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா நம்மளால இன்னைய வரைக்கும் வந்து நல்லபடியா இருக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா வந்து உலகமே வந்து இந்நேரத்துக்கு ராவணன் கடியில தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மகாபாரதம் இருக்கு இல்லைங்களா, மகாபாரதம் எழுதும்போது பேனா உடஞ்சு போயிடும். அப்ப நம்ம விநாயகர் அவருடைய தந்தத்தை உடைச்சு ஃபுல் மகாபாரதத்தையும் எழுதி முடிப்பார். எதுக்கு? அவருக்கு என்ன, அதுக்கு அவருக்கு என்ன மகாபாரதம் தெரியாதா? இல்லை. அவர் வந்து என்னன்னா நமக்காக நாமெல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும், நம்ம அறமா வாழணும், சந்தோஷமா வாழணும், இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மகாபாரதத்தை தன்னுடைய தந்தத்தால எழுதி முடிக்கிறார். அப்பேற்பட்ட கருணையான விநாயக மூர்த்தி சொல்றோம் இல்லைங்களா. இந்த விநாயக மூர்த்தியை வந்து இந்த பாடல் பாடுவதற்கு முன்னாடி எனக்கு துணை செய்ப்பா, எல்லா தடையும் தூக்கி போடு சாமி அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஒண்ணு சொல்ல விட்டுட்டேன். என்னன்னா, இந்த உமாதேவி இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க, இப்ப நம்மெல்லாம் வந்து வள்ளலார் கும்பிடுறோம். வள்ளலாருடைய மகா மந்திரம்னு என்னத்த சொல்றோம்? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்ற அருட்பெரும் ஜோதியெல்லாம் வந்து சிவ தத்துவத்தை குறிக்கும். தனிப்பெரும் கருணை அப்படின்னு என்னன்னா இந்த உமாதேவி தாயார் தான் பெரும் கருணை. அந்த அம்மா வந்து ஒரு வேளை சரி இவர் வந்து கொஞ்சம் கெட்ட கர்மாலாம் வச்சிருக்காரு, இவருக்கு நம்ம கொஞ்சம் காத்து கட் பண்ணி விட்டுருவோம் அப்படின்லாம் சொல்லலை. எல்லாருக்கும் பொதுவா நிலம் நீர் நெருப்பு காற்று வானத்தை கொடுத்துட்டாங்க இல்லைங்களா. நம்ம உயிர் வாழ தேவையான முதல் பேசிக்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா தனிப்பெரும் கருணை அப்படின்னா நீ என்ன வேணா இருந்துக்க சாமி, ஆனா உனக்கு இந்த 5 வந்து பேசிக், உன்னால சர்வைவ் பண்ண முடியும்னா இந்த பேசிக் அதுதான் தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வள்ளலார் சொல்லியிருப்பாரு. மிக்க நன்றி.